சொல்லை கணையாக்கும் வல்லமை பெற்ற தமிழுக்கு முதல் வணக்கம். குளுமைக்கு குளுமை சேர்க்கும் கொங்கு தமிழ் சொந்தங்களுக்கு அவை வணக்கம். தாயுமானவன் அருளை கொண்டு தனி சிறப்பொன்றை பொருளை கொண்டு அருவம் உருவம் அரு உருவமருக்கு கவி உருவமூட்டும் வாய்மொழி கேட்டிதனிக்கும் சுகமே நற்றமிழ் நடுவர் கோவை லிங்கா ஐயா அவர்களுக்கு அவை வணக்கத்தோடு அயல் மகரந்த சேர்க்கையை திருமண மண்டபத்தில் செய்கின்றீர். இருக்கட்டும், சமூகத்தில் நிகழாத ஒன்றா புதுமையின் பின்னங்கால் வழி. இதோ என் கவிதையும் உங்கள் செவி வழி. மகரந்தன் என்னும் பெயரை தாங்கிய எனக்கே இத்தனை தவிப்பு. மகரந்தன் என்ற பெயரை தாங்கிய எனக்கே இத்தனை தவிப்பு. அயல் மகரந்த சேர்க்கை என்னும் தலைப்பில் எப்படி செய்வேன் படைப்பு? இந்த தலைப்பில் இயற்கை பற்றி எழுத இல்லை விருப்பம். இந்த தலைப்பில் இயற்கை பற்றி எழுத இல்லை விருப்பம். என் சிந்தை முழுவதும் சந்தம் தெளித்து சிந்தில் வடிப்பதே பொருத்தம். மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? மலர்கள் செய்யும் புணர்வா? இல்லை, அகமும் அகமும் இணையும் தருணம், அதுதான் இதற்கு பொருளா? மகரந்தம் என்றால் மகரந்தம் என்ற சொல்லை நானோ மனமென்ற பொருளில் எடுத்து என் அகத்தை பிழிந்து எழுதிய கவியை அவையில் தருகிறேன் தொடுத்து. மனிதர்க்குள்ளே மகரந்த சேர்க்கை பார்த்த பொழுதே நடக்கும். மனிதர்க்குள்ளே மகரந்த சேர்க்கை பார்த்த பொழுதே நடக்கும். அது புனிதமான செயல்தான் என்று பூமியும் ஒரு நாள் படிக்கும். அயல் மகரந்த சேர்க்கை இதற்கு, அயல் மகரந்த சேர்க்கை இதற்கு அயோத்தி மிதிலை சாட்சி. ஆமாம், கயல்விழி சீதை தலைமகன் ராமன் கண்ணால் கண்ட காட்சி. கயல்விழி சீதை தலைமகன் ராமன் கண்டால் கண்ண காட்சி. இதயம் இரண்டு இணையும் பொழுது எலும்பில் பூக்கள் மலரும். இதயம் இரண்டு இணையும் பொழுது எலும்பில் பூக்கள் மலரும். அது கதையும் கவியும் கலந்த நிலையில் காதல் காவியம் குளரும். காதல் காவியம் குளரும். கம்பன் மகனும் சோழன் மகளும் காதல் செய்த கதையும், கம்பன் மகனும் சோழன் மகளும் காதல் செய்த கதையும் சாட்சி. செம்பும் கொஞ்சம் கலந்த பின்தான் தங்க நகையும் சாட்சி. ஆண்டாள் என்னும் மனித பெண்ணின் பாவை பாட்டை கேட்டு அந்த ஆண்டவனுக்கு ஆசை வந்தது, திறந்தான் இதய பூட்டு.
ஆண்டாள் என்னும் மனித பெண்ணின் பாவை பாட்டை கேட்டு அந்த ஆண்டவனுக்கும் ஆசை வந்தது, திறந்தான் இதய பூட்டு. குறிஞ்சி தலைவனும் குறத்தி மகளும் கூடி வாழ காரணம். குறிஞ்சி தலைவனும் குறத்தி மகளும் கூடி வாழ காரணம். உலகம் அறிந்த விடயம் அதற்கு பெயர்தான் காதல் என்னும் பூரணம். அறிந்த விடயம் அதற்கு பெயர்தான் காதல் என்னும் பூரணம். மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இணைய காதல் போலி. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இணைய காதல் போலி. கொடும் அரவின் விடத்தை அமுதாய் மாற்றும் இதய காதல் வாழி. அரவின் விடத்தை அமுதாய் மாற்றும் இதய காதல் வாழி. இதுகாரும் கவிகோட்டோர் கரம் சேர்க்கும் கூறி இடம் சாருகிறேன்.
சேர்க்கும் கூறி இடம் சாருகிறேன்.
நன்றி.
நன்றி.
மனிதருக்குள்ளே மகரந்த சேர்க்கை பார்த்த பொழுதே நடக்கும், அது புனிதமான செயல்தான் என்று பூமியும் ஒரு நாள் படிக்கும். மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இணைய காதல் போலி, கொடும் அரவின் விடத்தை அமுதாய் மாற்றும் இதய காதல் வாழி. சிறப்பான வரிகளையா. அயலென்றால் மனமென்றும் அதன் சேர்க்கை குணமென்றும் கயலாகும் கண்ணோக்க காதல் பூக்கும் என்றும் பெயலாக கவி வடித்து பிரசவித்த கவிதைக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.